ஹாய், ஹலோ, வணக்கம். நான் மிஸ்ஸஸ் Muthu Kumaresan பேசுகிறேன். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் ரிஷிவந்தயம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மணலூர்பேட்டையில் அஞ்சுக்கும் மேற்பட்ட நபர்கள் சர்வே எடுத்திருக்கிறாங்க. என்ன சர்வேனா, அடுத்து யார் முதலமைச்சராக போகிறாங்க அப்படின்னு சர்வே எடுத்திருக்கிறாங்க. அந்த சர்வே எடுத்ததில் தவெக தலைவரான விஜய், அப்புறம் தமிழக முதலமைச்சரான ஸ்டாலின், மூணாவது இடத்துல எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி, நாலாவதான நம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், இவங்கெல்லாம் வந்து போட்டு சர்வே எடுத்திருக்கிறாங்க. நீங்கள் யாரை முதலமைச்சராகிறீங்களோ அதை வந்து டிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நாலு பேரை மட்டுமே வச்சு சர்வே எடுத்திருக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அன் பாமக தலைவரான அன்புமணி அணியை சார்ந்த மாநில துணைத் தலைவர் மணிகண்டன் அவர்கள் வந்து, நீ வந்து எப்படி சர்வே எடுக்கலாம் அப்படியா சரமாரியாக கேள்வி கேட்டிருக்கிறாங்க. உன் பலத்தை காமிக்கிறதுக்காக எல்லாத்தையும் பலவீனப்படுத்துவியா? இப்படியெல்லாம் சர்வே எடுக்க சொல்லி உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? நீ செஞ்சதே தப்பு. நீ ஒன்று சிஎம் மேலே போட்டிருக்கணும், அதுவும் பண்ணலை. நீ எப்படி முதல்ல போடலாம் இந்த இவரோட ஃபோட்டோவை? இவர் என்னைக்கு வந்தார்? நீ என்ன டிவிகேவா? நீ என்ன டிவிகேவா? tvk கட்சியா? நீ எப்படி இப்படி சர்வே எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. சிஎம் என்ன அவமானப்படுத்துறியா? இந்த க இந்த தொகுதிக்கே அதிகம் செஞ்ச விஜயகாந்த் படம் எங்கே? மத்திய அமைச்சரான ராமதாஸ் படம் எங்கே? திருமாவளவன் படம் எங்கே? ஏன் மக்களோட மனதில் இவங்க தான் முதலமைச்சர்னு ஏன் திணிக்கிறீங்க? சர்வே எடுக்கிறேன்னா பொதுவாக எடுக்கணும், இப்படியெல்லாம் இது பண்ணக்கூடாது. இவங்க நாலு பேர் மட்டும்தான் தமிழ்நாடா? இதுவரை தேர்தலையே சந்திக்காத விஜய் படத்தை நீ எப்படி முதல்ல போடுவ? அதுக்கான என்ன காரணம்? இப்போ இருக்கிற முதலமைச்சர் படத்தை ஏன் நீ ரெண்டாவதாக போட்ட? அதுக்கு என்ன காரணம்? இப்போ இருக்கிற முதலமைச்சர் தானே நீ முதல் பதிவு செஞ்சுருக்கணும். அதுக்கப்புறமா தான் அடுத்த கட்சி தலைவரோட பெயரெல்லாம் பதிவு செய்யணும். இந்த மாதிரி விஜய்க்கு ஆதரவா நீ பண்ணுறதெல்லாமே தப்பு, எது பண்ணாலும் பொதுவாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அப்படியே முடுக்கி விட்டுருக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு செயலை நீ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கேருந்து எல்லாத்தையும் அனுப்பியிருக்கிறாங்க. ஓகே மக்களே, இந்த மாதிரி ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.